அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sri Vasanthi Vlogs.
எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி கத்திரிக்காய் காரக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 2 வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை மிளகா ஒரு 2 எடுத்து வச்சுருக்கிறேன். மீடியம் சைஸ் தக்காளி வந்து ஒரு 6 வந்து அது வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். மஞ்சள் தூள் சிறிதளவு, மிளகாத்தூள் வந்து ஒரு 4 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். மிளகு அரை ஸ்பூனு, 10 பல் பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கிறேன். உப்பு ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். 4 கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி கொத்தாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். பாதியாக கட் பண்ணிவிட்டு அந்த பாதியை வந்து 3ஆக போடுங்க. எள்ளு வந்து 4 ஸ்பூன் வந்து வறுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதே போல் சீரகம் 1 ஸ்பூன் போட்டு வறுத்துட்டு அதுவும் தனியாக பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை வந்து தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கிறேன். கேஸ் மீது குக்கர் வச்சுட்டு ஆன் பண்ணிக்கலாம். 2 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு 1 ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம், மிளகு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கேஸ் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. பச்சை மிளகா 2ம் போட்டுடலாம். கருவேப்பிலை சிறிதளவு போட்டுடலாம். கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் அதிலே போட்டுடலாம். இப்போ எல்லாம் நல்லா கலக்கி விட்டுடுங்க. வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே கட் பண்ணி வச்ச தக்காளியை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. தட்டி வச்சுக்கிற பூண்டை வந்து இப்போ வந்து வெங்காயத்திலே போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ கத்திரிக்காய் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ கத்திரிக்காய் வதங்கிடுச்சு. அரைச்சி வச்ச தக்காளியை வந்து அதில் ஊற்றிடலாம்.
நல்லா கலக்கி விட்டுடுங்க. இந்த தக்காளி வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சுட்டு நல்லா சுருண்டு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இந்த தக்காளியை வந்து நம்ம கொதிக்க விடணும். அப்போ தான் இந்த கத்திரிக்காய் குழம்புடைய டேஸ்ட்டு நமக்கு நல்லா தெரியுங்க. இந்த அளவுக்கு தக்காளி நல்லா சுருண்டு வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ வந்து மஞ்சள் தூள் சிறிதளவு சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து ஒரு 4 ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. உப்பு 2 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். உப்பு கூட நம்ம பார்த்து போட்டுக்கலாம், தேவையான அளவுக்கு போட்டுக்குங்க. அப்புறமா கூட கடைசியாக நம்ம போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா கலக்கி விட்டுடுங்க. இந்த மிளகாத்தூளெல்லாம் கொஞ்சம் நல்லா அந்த தக்காளியில் நல்லா வதங்கட்டும். ஐயில் வச்சுக்கோங்க. இப்போ கேஸை ஐயில் வச்சுக்கின்னு நல்லா கலக்கி விடுங்க. நல்லா வதக்கி செய்யுங்க, சுவை நல்லாயிருக்கும். புளியை கரைச்சிக்குங்க. கரைச்சிட்டு நான் வந்து கொஞ்சமாக தான் புளி ஊற்றிருக்கிறேன். ஏன்னா தக்காளி நம்ம 6 தக்காளி போட்டிருக்கிறீங்களா, அதனால் புளியை வந்து குறைவாக தான் ஊற்றணும். நல்லா கலக்கி விட்டுடுங்க. அரைச்சி வச்ச சீரக பொடியை வந்து 1 ஸ்பூன் போட்டுக்குங்க. எள்ளு பொடி 3 ஸ்பூன் போட்டுக்குங்க. இப்போ எல்லாம் இதெல்லாம் கலக்கி விட்டுடலாம். இந்த எள்ளு பொடி தான் இந்த குழம்புக்கு வந்து ஹைலைட்டுங்க. அது அதுதான் ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். கவனமாக அந்த எள்ளு பொடி வறுத்துட்டு நீங்கள் பொடி பண்ணி வச்சு போடுங்க. மிக்சி ஜாரில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கலக்கி ஊற்றிடுங்க. நல்லா கலக்கிடுங்க. அதை இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் அதுலேயே. நல்லா கலக்கிட்டு பாருங்கள், இன்னும் தண்ணி சேர்க்கலாமா என்னன்னு பார்த்துட்டு மறுபடியும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ மூடி போட்டு மூடிட்டு ஐயில் வச்சுட்டு 2 விசில் விட்டுடுங்க. வெயிட் போட்டுடலாம். ஒரு விசில் 2 விசில் போதும், அவ்வளோதான்.
இப்போ 2 விசில் விட்டுட்டோம். ஸ்டீம் அடங்கிச்சு. திறந்து பார்க்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் karakulambu ரெடி ஆயிடுச்சு. வெஜிடபிள் சாதத்துக்கு, வெள்ளை புலாவுக்கு, ஒயிட் ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு, இட்லி தோசைக்கெல்லாம் கூட இந்த karakulambu ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களை மச்சிம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.